சற்று முன் வெளியான தகவல், பழைய பென்ஷன் மற்றும் ஊதிய உயர்வு மற்றும் அகவிலைப்படி மூன்று முக்கியமான தகவல் வெளியுள்ளது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அரசு ஊழியர்கள் தொடர்பாக அடுத்தடுத்து முக்கிய அறிவிப்புகளை தமிழக அரசு வெளியிட்டு வருகிறது. தமிழக அரசு வெளியிடப் போகும் மூன்றாவது அறிவிப்பை பற்றி பார்க்கும் முன் முதல் இரண்டு முக்கிய அறிவிப்புகள் என்னென்ன என்று பார்க்கலாம். அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக உரிய நேரத்தில் உரிய முடிவு எடுக்கப்படும் என்று அதிமுக உறுப்பினர் மரகதம் குமரவேல் கேள்விக்கு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பதில் அளித்தார். தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்கள் இடையே பழைய ஓய்வூதிய திட்டம் மிக முக்கிய கோரிக்கையாக இருந்து வருகிறது. தற்போது இந்த ஓய்வூதிய திட்டம் அமலுக்கு வரும் சூழல் ஏற்பட்டு உள்ளது. அதேபோல இதை பற்றி ஆய்வு செய்ய குழு அமைக்கப்பட்டு உள்ளது. இந்த குழு இது தொடர்பாக ஆய்வு பணிகளை செய்து வருகிறது. அதாவது ஒன்றிய அரசு பணியாளர்களுக்கு தேசிய ஓய்வூதிய திட்டம் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி நான்கு முதல் அறிமுகப்படுத்தப்பட்டது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்க, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.